நம்மை ஆசீர்வதித்து அரவணைத்து நடத்துகிற ஆண்டவராக வாழ்த்துகிறேன் ஆவிக்குரிய ஆதி முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் நான் வாசிக்கிறேன் அவர் நான் போகட்டும் பொழுது விடுகிறது என்றார் அதற்கு யாக்கோபு நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்றான் யாக்கோபு தன் சொந்த தேசத்துக்கு திரும்புகிறார் எப்படி தன்னுடைய தகப்பனும் தாயையும் விட்டு தன்னுடைய சகோதரன் ஏசா தன்னை கொண்டு போட போகிறான் என்கிற பயத்தினால் தேசத்தை விட்டே தன்னுடைய தாய்மாமா ஊருக்கு ஓடி போன அந்த யாக்கோப் என்கிற வாலிபன் அங்கு போய் எனக்கு இருபது ஆண்டு அங்கு நிறைவான சம்பாத்தியம் ஏராளமான சொத்து சுகத்தோடு மீண்டுமாய் தன்னுடைய தேசத்துக்கு திரும்ப விரும்புகிறான் அவனமாக ஒரு பெரும் கூட்டம் புறப்பட்டு வருகிறது வரும்பொழுது யாக்கோக்கு என்கிற ஒரு ஆட்சியும் கடந்து வந்து விட்டான் அடுத்து ஏசா அவன் சகோதரன் பழி வாங்குவதெல்லாம் மறந்திருப்பான் நினைத்தால் அவன் மறக்கவே இல்லை அவன் ஒரு நானூறு பேரோடு கூட அவனை எதிர்க்க வருகிறான் இவன் குரோதமாய் இவனை எல்லாவற்றும் அழித்து போட யாக்கோபுக்கு ஒரே பயம் உண்டாயிட்டு குறுக்கு வழியில நிறைய சம்பாத்தியம் பண்ணி நிறைய பெரியால யாக்கோபுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய போராட்டம் ஆயிட்டு எல்லாவற்றையும் எப்படி காப்பாற்று தெரியவில்லை எல்லாவற்றையும் அக்கறைப்படுத்துகிறான் மனைவிகள் பிள்ளைகள் குட்டிகள் எல்லாம் ஆடு மாடுகள் எல்லாம் வேலைக்காரர்கள் எல்லாம் அந்த சைடு போயிட்டாங்க இவனும் போயிட்டு இந்த யாக்கோபு ஒரு வாரத்துல தனித்திருந்தான் அந்த ஆற்றின் வாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது தனித்த ஆண்டவரோடு போராடுகிறான் வேதம் சொல்லுகிறது என்ன மாதிரி போராடுகிறான் நீரனை ஆசீர்வதித்தால் ஒளியோமி நான் விட மாட்டேன் ஏன் ஆசீர்வாதம் எவ்வளோ மனைவிகள் பிள்ளைகள் சொத்து சுகம் சொல்ல முடியாத அளவு ஆசீர்வாதம் இருக்கிறது திருப்பி ஏன் ஆசீர்வாதம் என்று சொல்லி கேட்கும் பொழுது எல்லா விதத்திலும் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்தும் அல்லது ஒருவேளை எல்லா விதத்திலும் ஆசீர்வாத்தை சம்பாத்தியம் பண்ணியும் அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை இழக்கிற ஒரு சூழ்நிலை அங்க யாக்கப்புக்கு உண்டாயிற்று எல்லாவற்றையும் சகோதரன் அழித்து போடக்கூடிய ஒரு நிலைமை அந்த நேரத்துல தான் யாக்கோபு புரிந்து கொள்கிறார் கர்த்துடைய ஆசிர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை மாட்டார் எவ்வளவுதான் நம்முடைய அறிவை பயன்படுத்தி குறுக்கு வழிகளை எல்கைகளை விரிவாக்கி அதிகமாக சேர்த்து வைத்தாலும் ஆண்டோட ஆசீர்வாதம் இல்லாவிட்டால் அவைகள் நமக்கு பயன்படாது இன்னொருவருக்கு தான் போகும் யாக்கோபுடைய நிலைமை அப்படித்தான் உடனே சுதாரித்துக் கொண்டு ஆண்டோரோடு போராடுகிறார் நடந்தது அண்ணீரனை ஆசீர்வதித்தால் ஒளிமை போக மாட்டேன் என்னை விட்டுப்பா காலி டைம் ஆயிடுச்சு நோ அண்டவர் என்ன பண்ணுகிறார் ஆசிர்வதிக்கிறார் எதிரே வந்த ஏசா தன் சகோதரன் அவனோடு கூட ஒப்புரவாகிறான் இரண்டு பேரும் சந்திக்கிறார் கட்டிப்பிடித்து அழுது ஒப்புரவாகி சந்தோஷமா கொடுக்கப்பட்ட சுதந்திர தேசத்துல சுதந்திர இடத்துல மீண்டுமாய் சேர்ந்து அவைகளை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் கொள்கிறார்கள் பாருங்கள் வாழ்க்கையில ஒரு வேலைக்கு எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியவில்லை எல்லாம் இருந்தும் பிரோஜனம் இல்லை எது இருந்து என்னத்திற்கு என்று சொல்லி புலம்புகிறீர்களா நீங்கள் ஆண்டவரோடு ஒப்புரவாகி அவருடைய ஆசிர்வாதம் அவருடைய கரம் கூட இருக்கும் பொழுதுதான் நாம் எல்லா விதத்திலும் பெற்றுக்கொண்டது அல்லது சம்பாத்தியம் பண்ணது நமக்கு பயனுள்ளதாய் மாறும் ஒரு அருமையான குடும்பம் நல்ல வசதி பெரிய கார் பங்களா எல்லாமே இருக்கிறது இரவோடு இரவாய் ஒரு பெரிய லாஸ் எல்லாவற்றை இழந்து விடுகிறார்கள் தெருவுக்கு வந்து விட்டார்கள் ரெண்டு பிள்ளைகள் மனைவி கணவன் என்ன செய்வன் தெரியவில்லை உடுத்துகிற துணியை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒன்று ரெண்டு பாத்திரங்கள் எடுத்துக்கொண்டு அப்படியே வீட்டை எல்லாம் விட்டு விட்டு போக வேண்டிய ஒரு நிலைமை அந்த அளவு பிரச்சனை எல்லாவற்றையும் இழந்தாச்சு இனி என்ன பண்றது இப்ப என்ன உடனே மனைவிக்கு ஒரு சின்ன ஒரு இடத்துல பார்த்து ஒரு சீட்டு போட்டு ஒரு வீட்டை கையில இருந்து கொஞ்சம் பணத்தை போட்டு அட்வான்ஸ் கொடுத்து அதுல பிள்ளைகளை உட்கார வைக்கிறாரு உட்கார வச்சுட்டு இவர் என்ன செய்து அடுத்து சொல்லி இவர் அப்படியே யோசிக்கிட்டு இருக்கிறாரு நேரம் அப்படி அலைந்து தெரிகிறார் அடுத்து என்ன வேலையை செய்ய முடியும் அசதியா வாழ்ந்தாச்சு மீண்டுமாய் வேலை செய்யும்னா சரீரம் ஒத்து வருமா இவ்வளவு கேள்விகள் ஒருவலை மறந்து வாங்கி கொண்டு மனைவி பிள்ளைகள் கொடுத்து தானும் தற்கொலை பண்ணிக்கொள்ளலாம் என்கிற எண்ணம் மறுபக்கம் அழுத்திக் கொண்டிருக்கிறது வாழ்க்கை இல்லை எதிர்காலம் இல்லை சாகு என்று சொல்லக்கூடிய அந்த காரியத்தை உணர்த்தி கொண்டே இருக்கிறான் அந்த காரியத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருக்கிறான் மறுபக்கத்தில் என்ன செய்வது ஆவியானவர் அந்த மனிதனை நடத்த விரும்புகிறார் தனித்து போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து அழுது நான் என்ன செய்யணும் அந்த ஒரு நோக்கி பார்க்க இத்தனை நாட்கள் முன்னாடி நான் தூரமா போயிட்டேன் இப்ப அவன் பக்கத்துல வந்திருக்கிறேன் என்னை கண்ணோக்கி பாருங்க நீர் ஆசீர்வதித்தால் தான் அந்த ஆசீர்வாதம் நிற்கும் நான் நினைத்தேன் நான் சம்பாத்தியம் பண்ணின ஆசீர்வாதம் தான் பெருசு எப்படி வேணாலும் வாழலாம் நினைத்தேன் ஒரே நாள் தெருவுக்கு நான் வந்து விட்டேன் நான் சாக விரும்பவில்லை என் பிள்ளைகளின் மனைவி கொல்ல விரும்பவில்லை எனக்கு இறக்கும் பாராட்டுன்னு சொல்லி அழுகிறார் எல்லாவற்றையும் இழந்த நிலை யாக்கோபாவது இழந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவரோடு போராடி நான் இழந்த பிறகு போராடுகிறார் ஆண்டவர் இறங்கினாரே வழியை காண்பித்தார் குறிப்பிட்ட ஒரு தொழிலை தொடங்கச் சொன்னார் முதலிடம் இல்லையே முதலிடத்துக்கு வேண்டாம்ப்பா நீ போ

அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எனக்கு என் ஆண்டவர் தான் ஆசிர்வாதம் அவர் தான் அவர் போது அவர் இருந்தா எல்லாமே என்னை தேடி வரும் இன்று வாழ்ந்திருக்க பணிகள் இழந்த அத்தனை திருப்பிக் கொண்டார் உங்களுக்கும் இதை செய்ய விரும்புகிறார் நம்முடைய தேவன் கண்களை முடிச்ச பிப்பு மங்களான் மீன் தகப்பனே அதனால் காலை நிறுத்தினுடைய சமூகத்துல தாழ்த்தி வந்து நிற்கிறோம்ப்பா இவ்வுலகத்துல திறமையினால் வருகிற அல்லது குறுக்கு வழியில வருகிறது தான் ஆசிர்வாதம் என்று சொல்லி ஓடுகிற குற்றங்கள் பெருகிருக்கிற இந்த நாட்கள்ல நாங்க அப்படி இல்லாம நேர்மையாக சம்பாத்தியம் பண்ணி நேர்மையாக வாழ்ந்து அதோடு மட்டுமல்லாமல் நீர்தான் எங்களுக்கு ஆசீர்வாதம் நீர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நடந்தது அதுல வேதனை இருக்காது அதுல குறைவு இருக்காது அதுல சந்தோஷம் இருக்கும் சமாதானம் இருக்கும் சுகம் இருக்கும் அதுல பலன் இருக்கும் பா அதான் நாங்க எதிர்பார்க்கிறோம் உருளை கிளப்புகளின் பாதையில் கடந்து போகலாம் இழந்து கொண்டே இருக்கிறேனே நீ என்ன செய்ய தெரியாம இருக்கலாம் அது வாழ்க்கை முடிச்சுக்கலாம் இனி எழும்ப முடியாது ஏன் இருக்கிறோம் நானும் கஷ்டப்படுறேன் என்னால ஒரு வருமானம் இல்லை பிள்ளைகளும் கஷ்டப்படுது மனைவி கஷ்டப்படுறா சேர்ந்து செத்துட்டா கூட நல்லா இருக்கும் எனக்கு அநேக குடும்பங்கள் அப்படித்தான் தற்கொலை பண்ணி தங்கள் வாழ்க்கையின் ஓட்டத்தை முடித்துக் கொள்கிறார்கள் மறுமை குறித்து கவலையற்று போய் மறுமை எங்க நித்தியத்தை கழிப்பார்கள் பாதாளத்தில் அல்லவா நரகத்தில் அல்லவா அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது நம்பிக்கை கொடுங்க ஒரு தைரியத்தை கொடுங்க உண்மை பக்கமா திருப்புங்கப்பா சார்ந்து கொண்டு வாழ உதவி செய்யுங்க தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற துதிகரமே ஏற்றுக் கொள்ளுங்கள் பிதாவே ஆமேன் ஆமேன் எந்த சூழ்நிலை ஆனாலும் ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதமே நிரந்தரமானது அதில் வேதனை இருக்காது இழந்ததை திருப்பி கொடுக்க வல்லவரா இருக்கிறார் சோர்ந்து போனீங்கன்னா கத்தர் பக்க திரும்பி தனி திறந்து சாகணும்னு நினைக்கிறத விட்டுட்டு நான் வாழ்ந்து காண்பிக்கணும்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா கத்தர் உதவி செய்வார் இந்த சிந்தனையோடு நாளை தொடர்வோம் மீண்டும் வாய் நாளை தினம் சந்திப்போம்